தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பெரிய கியூ நிற்கும்னு சொல்லி, அவ்வளோ பெரிய கியூ நின்று இருக்கும். ஆனால் எவ்வளோ நேரம் நம்ம கியூல நிற்கிறோன்றது க விஷயம் கிடையாது. நம்ம எவ்வளோ நேரம் நின்றாலும் நம்ம கிட்ட போகும்போது லாஸ்ட்டாக என்ன பண்ணுவாங்க, பொருள் காலி அப்படின்னு ஒரு போர்டு வச்சிருவாங்க. இந்த பொருள் இல்லை, பொருள் காலி ஆயிடுச்சு, அடுத்த வாரம் வாங்க, இந்த வாரம் எந்த ஸ்டாக்கும் இல்லை, அடுத்த வாரம் வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. ஆனா நம்ம கர்த்தர் ஒரு ரேஷன் கடை வச்சிருந்தாரு எகிப்துல. அந்த கடையில பொருள் ஒரு நாளும் காலி ஆகவே இல்லை. தானியம் எடுத்து கொடுக்க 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 அந்த தானியம் குறையாமல் இருக்கிறது. யோசேப்பு வர்றவங்களுக்கெல்லாம் எடுத்து எடுத்து கொடுக்குறான். ஆனாலும் ஒரு நாளும் நம்ம கர்த்தருடைய ரேஷன் கடையில தானியம் குறைந்து போகவே இல்லை. எவ்வளவு பேர் வந்தார்களோ அவ்வளவு பேரும் தானியங்களை வாங்கி கொண்டு போனார்கள். சந்தோஷமா போறாங்க. பொருள் காலி அப்படின்னு யோசேப்பு ஒரு நாளும் அங்க போர்டு போடவே இல்லை. பொருள் காலி, இதோட அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, நீங்க கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நாளும் யோசேப்பு என்ன பண்ணல, போர்டு போடல. எவ்வளவு நல்ல தேவன் நம்முடைய தேவன். எகிப்து என்கிற ஒரு தேசத்துல விளைந்த விளைச்சலை வைத்து உலகத்துல உள்ள சகல தேசங்களையும் போஷிக்க